Hi friends, U S Mturk account வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டுடைய ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு முக்கியமான சர்வே பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து ஐம்பது சென்ட் ஒர்க் ஃபோர்ஸ் டிரான்ஸ்ஃபார்மேஷன் சொல்லிட்டு ஒரு பேரில் இருக்குது. இது எ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா ஒர்க்கு பேக்ரவுண்டு அதோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி கேட்டிருப்பாங்க. இப்போ வந்து ஐம்பது சென்ட் தராங்க. ஆனால் வந்து ஃபாலோ அப் சர்வேன்னு சொல்லிட்டு தருவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டாலர் வரும். அந்த அஞ்சு டாலருக்கு வந்து இந்த சர்வே பண்ணால் மட்டும்தான் அஞ்சு டாலர் வந்து இமெயில் அனுப்புவாங்க, இன்விடேஷன் அனுப்பி அதை வந்து செய்ய சொல்லுவாங்க. ஓகேங்களா, இந்த சர்வேக்குள்ளே போகலாம் வாங்க. கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லிங்க்கை வந்து நம்ம காப்பி பண்ணிக்குவோம். காப்பி பண்ணிவிட்டு ஸோ ஓகே, நான் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு என்ட்ரு அடிச்சிட்டேன். இப்போ சர்வே பேஜுக்குள்ளார போயிருக்கு. இப்போ இந்த சர்வேக்குள்ளார பார்த்தீங்கன்னா approximate thirty minute time investment from you, இது வந்து தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் எடுத்துக்கோன்னு போட்டிருக்கு. நம்ம அது அவ்வளோ நேரம் வந்து நம்ம எடுத்துக்க போகிறது கிடையாது. ஸோ கன்சர்ன் ஃபார்ம் தான். ஸோ இதை அப்படியே கீழே போயிட்டு எஸ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுக்க வேண்டியது தான். நம்ம ஏஷியனா இல்லை அமெரிக்கனா இதெல்லாம் கேட்குறாங்க. ஸோ அதை கொடுத்துருவோம். மேலா ஃபீமேலா நோன்னு கொடுத்து I don't identify with any of this groups அப்படின்னு கொடுத்துட்றேன். ஒரு வேளை எஸ் கொடுத்தா உள்ள நாற்பது நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்காக இந்த சர்வே இருக்குமோ என்னன்னு தெரியல. கோடு சீக்கிரம் வந்துருச்சு. Thank you for your டைம்னு வந்துருச்சு. ஸோ திரும்ப வந்து நான் என்ன பண்ணுறேன்னா இதை அப்படியே காப்பி பண்ணிவிட்டு, ஸோ ஏஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் ஏஜ் என்னங்கிறத கண்டிப்பாக ட்ராக் பண்ணுவாங்க. அதை நீங்கள் நோ கொடுத்துடலாம். இது வந்து கீழே வந்து ஏதோ ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அது எஸ் கொடுத்தா மட்டும்தான் அடுத்தது போகுது. டூ இயர்ஸ் அது மோர் கொடுத்துருங்க. சூப்பர்வைசர் அபோவ் ஆவரேஜே கொடுத்துருங்க. ஸோ திரும்பவும் வந்து கம்ப்ளீஷன் கோடு வந்திருக்கு. ஸோ இங்கேயும் வந்து ஏதோ கொஸ்டின் இருக்க மாட்டிருக்கு, அதனால தான் வந்து வெளியே வந்துருச்சு. ஸோ இதுக்குமே நம்ம வந்து கொடுக்க முடியாது. நெக்ஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்தாலுமே இப்படி தான் வருது. அதனால் இதுதான் ஒரு ஏழு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அந்த ஏழு கொஸ்டின் தான் ஆன்சர் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். இதை கம்ப்ளீட் பண்ணி சப்மிட் பண்ணால் தான் தெரியும் அடுத்தது ஃபாலோ அப் சர்வே வருதா இல்லையாங்கிறது. ஒரு வேளை எனக்கு வந்துச்சு அப்படின்னா இந்த சர்வேயோட கண்டினியூஷன் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஸோ அது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோவும் இந்த சம்மந்தமான வீடியோ, Mturk சம்மந்தமான வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். So so thanks for watching. Bye.